இஸ்லாமிய கேள்வி பதில்.
இஸ்லாமிய கேள்வி பதில்.
நோன்பு என்றால் என்ன?
நோன்பு என்பது கிழக்கு வெளுத்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணுதல், பருகுதல் இன்னும் நோன்பை முறிக்கும் காரியங்களை விட்டு ஒருவர் தன்னை தடுத்துக் கொள்வதாகும்.
நோன்புக்கான கூலி யாரிடம் உள்ளது?
நோன்புக்கான கூலி அல்லாஹுவிடம் உள்ளது. நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
நோன்பு நம்மை எதிலேந்து காக்கும் கேடயம் என்று உள்ளது?
நரகத்திலிருந்து காக்கும் கேடயமாக நோன்பு உள்ளது.
ஃபர்லான நோன்பு எது?
ரமலான் மாத நோன்பு ஃபர்லாகும். ஃபர்ல் என்றால் கட்டாய கடமை.
சுன்னத்து நோன்புகள் ஏவை?
சுன்னத்தான நோன்புகள் ஆஷுரா நோன்பு, மொஹரம் மாதம் பிறை ஒன்பது மற்றும் பத்து அல்லது பத்து மற்றும் பதினொன்று, துல்ஹஜ் பிறை ஒன்பது, ஐயாமுல் ஃபுர்ல் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்து. இந்த நோன்புகள் சுன்னத்தான நோன்புகள் ஆகும்.
நஃபில் நோன்புகள் ஏவை?
நஃபிலான நோன்புகள் சவ்வால் மாதம் ஆறு நோன்புகள், சாபான் மாத பிறை பதினைந்தாம் நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு, திங்கள் கிழமை நோன்பு போன்றவை நஃபிலான நோன்புகளாகும்.
மக்ரூஹ் நோன்புகள் ஏவை?
மக்ரூ நோன்புகள் என்பவை சனிக்கிழமை மட்டும் நோன்பு வைப்பது, மொஹரம் ஆஷூரா நோன்பு ஒரு நோன்பு வைப்பது, கணவன் அனுமதியின்றி மனைவி நஃபில் நோன்பு வைப்பது போன்றவை மக்ரூவான நோன்புகளாகும்.
ஹராம் நோன்புகள் ஏவை?
ஈதுல் ஃபித்ர் பெருநாளில் நோன்பு வைப்பது, ரம்ஜான் பண்டிகையில், ஈதுல் அல்ஹா பெருநாளில் நோன்பு வைப்பது, பக்ரீத் பண்டிகையில் நோன்பு வைப்பது, துல்ஹஜ் பிறை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு நோன்பு வைப்பது போன்றவை ஹராமான நோன்புகள் ஆகும்.
நோன்பு யார் மீது கடமை?
பருவமடைந்த பைத்தியம் பிடிக்காத ஆண் பெண் அனைத்து முஸ்லிம் மீதும் நோன்பு கடமையாகும். பருவமடையாத ஏழு வயது சிறுவர்கள் கூட நோன்பு வைக்கும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும்.
நோம்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன, அவை யாவை?
நோன்பு திறக்கும் போது, மறுமையில் இறைவனை சந்திக்கும் போது இரண்டு மகிழ்ச்சிகள் நோன்பாளிக்கு உள்ளன.
Like, share, subscribe.
Like, share, subscribe.